அடே கருணாகரா, டேய் என்னடா பாக்குற?
என்ன
ஏய் சி வாய மூடு. ஏய் என்னடா என்ன எங்க என்ன வந்தடா கடை மூஞ்ச பரவாயில்ல அவருக்கு.
அந்த நோக்கம் என்ன?
வேணாம்
ஏய் மூடுறா வாய் பிள்ளைக்கா பையன்.
சொல்றத கேளு.
ஏய் சி வாய மூடு.
வேணாம்,
ஏய் நீ என்னடா சொல்றது நான் கேக்குறது?
நான் சொல்றத நீ ஏன் கேட்க போற?
டேய் நான் ஏன்டா கேக்குறேன்?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தெரியாது.
டேய் இங்க எங்க கூட்டம் வந்தது? இந்த கூட்டத்தை கலைக்க நீ அவ்வளோ கஷ்டப்பட்ட.
எம்மா கூட்டம் உக்காந்து இருந்தம்மா பனியில எப்படித்தான் நவுந்து போச்சுன்னே தெரியல.
எம்மா கூட்டம் இருந்தது? அடே கருணாகா, ஏழ்மை குடிகளில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய்.
என்ன?
நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
நான் தான் கொலைகாரன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
டேய்
கொலைகாரனை நாங்கள் தேடிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா, உண்மைதான்.
அவன் எங்கிருக்கிறான் தெரியவில்லை.
அவன் மாட்டிக்கிட்டான்.
நான் கொலைகாரன் என்று சொல்கிறான் இவன்.
டேய் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அவன் மாட்டிக்கிட்டான்டா. டேய் இங்க பாடா, இவன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக நீதிமன்றத்தில் ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
டேய் மேலே பூமா தேவியா, கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
பாடு கொளுத்தாமா ஓலைட்டு இருக்கிறான். அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
ஏன் அவன்?
காயில 1.75 பங்கு கேட்கறான்.
ஏய்
டிஃபன் காசு பாதி பங்குட்டு எடுத்து போறான். வாஜாருன்னு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை காட்டியாரான். பாட்டு பாடுறான்னா சித்திர பூவழி வாசல்.
ஏய் ஆமா, இவன் யார்?
யார் இவன்?
இவன் எப்பேர் பட்டவன்? இந்த பொறம்போக்கு பையன்டா, இந்த லக்காடு பையன்.
புறம்போக்கு ஓமை.
சிங்கத்தை பார்த்து யார் இவன் கேட்கிற?
ஏய் நீ சிங்கா? அவன் ஆளு, அவன் மூஞ்சி, அவன் முடியும்.
மண்டி
ஏய், இது பணங்காட்டு நரி.
யாரு?
உன் சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது.
தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா ஆமா.
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலாங்கண்ணி.
டேய் நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு கொஞ்சம் காலம், அதுக்கு தாண்டா சக்தி அதிகம். அத முதல்ல தெரிஞ்சுக்கோ.
காலானுங்க சக்தி அதிகம்.
அந்த காலை நான் நினைத்தால்
ஆமாண்டா,
காலால ஐயோ நொசுக்காத ஆணிக்கால் வந்துடும்.
அப்படியே யாருப்பா சொல்ற?
முதல்ல உனக்கு தான் வரப்போது ஆணிக்காது.
முதலியாக
மூலிகை காற்று, மூலிகை காற்று சுவாசிக்கணும்.
ஒரு பொட்டச்சிரிக்கு பேசுறா, அவ பேசுறத புறப்படுங்க.
எடுக்கணும்.
ஏய் என்னடா ரொம்ப துள்ளுற ஆட்டம் பேரு ஆட்டமாக்குதே வேலைக்கார நாயே போட தூர. அமைச்சருக்கு எனக்கு தான் பேச்சு, நீ நான் குறுக்கல வரேன். அவன் மூஞ்சி அவன் கண்ணி பாரு. டேய் இவன் யாருவே? இவன் எப்பேற்பட்டவன்? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
கேக்குறாரா அவ கூட போய் சண்டை போறதானே?
யாரை பார்த்து நான் என்று சொல்கிறான் அவன்?
புடவை கட்டுறதுக்கு குத்து கறி கடியாது சூத்துல.
ஏய் என்னடா என்ன?
என்ன ஆணுமாவா பேசுற?
ஏய் என்னடா அட வேலைக்காரன் நாயே.
வேலைக்காரன் வேலை செய்ய சொல்லத்தான் வேலை செய்வான். எங்களை பகச்சிக்கன ரணகலம்.
என்ன ஏய், என்ன பகச்சுக்கிட்ட இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டேன். போடா பிஸ்கட் பையன்.
உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்திருப்பேன்.
டேய், உன்ன மாதிரி பல பேரை பார்த்தவன் நானு. ஏச்சி வாய மூடு.
பாடுறா.
டேய், ஆமா, இவன் யார்? இவன் இவன் எப்பேற்பட்டவன்? டேய், இவனோ ஒரு எச்சகளை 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 எச்சலை எச்சகளடா.
ஆட
டேய்,
துண்ணுட்டு போற,
நான் எச்சால சிரிக்கிற நீ?
துண்ணுட்டு போற எச்ச. இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சு குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன்.
நான் எச்சல.
எச்சையலை
டேய், இவனோ ஒரு எச்சையில. ஆனா உன்னுடைய பெருமையை இந்த நாட்டு மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போறேன். அதாவது வாழையடி வாழையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீ வேலை செஞ்சுக்கிட்டு வர. உன்னுடைய பெருமை இந்த நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல தேவையில்லையா?
கேட்டுக்கடா, எச்சையலை
ஏய்
டேய்
கேட்டுக்க. சும்மா மாமாவை அடிக்கிறிய.
மாமா
வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உண்மைதாம்மா. உங்க ஆயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார், உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார், உன்னாண்ட இப்ப நான் வேலை செஞ்சுக்கிறேன்.
ஏ ஏ
உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான், உன் பேத்தியாண்ட என் பேரன் வேலை செய்வான், உன் கொள்ளு பேத்தியாண்ட என் கொள்ளு பேரமா.
ஏய் ஏய், இங்க வாங்க, இங்க வாடா. ஏய், இங்க வாங்க, இங்க வாடா.
இளவரசி, நான் காவல்காரன்
ஏ, வேலைக்கு தான் கூப்பிடுறேன், இங்க வா.
இல்லம்மா, நான் ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
டேய், அதை நான் பாத்துக்கிறேன், இங்க வாங்க, வாடா. அவன் ஆள் அவன் மூஞ்சி பாரு.
ஆளை பார்த்து எடை போடாதம்மா.
வேற எதை பார்க்கணும்?
ஒரு மனுஷனுக்கு ஆளா முக்கியம், அவன் புத்திசாலித்தனம்.
டேய், உனக்கு புத்திசாலித்தனம் அதிகம் தான் உனக்கு.
சிறு துரும்பா இருந்தாலும் கடைசியில பல் கொத்த உதவும்.
அப்படியா? எதுக்கு எங்க குத்த போற போய் பல்ல?
பல்லு கொத்துறதுக்கு
அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு. டேய், அவன் யாரு?
அவன் மிஸ்டர் எச்சையலை.
அவனுக்கு நட மரியாதை கிடக்கு, அவன் வெறும் எச்சைகளை. ஆனா நீ கடைசியில உன் பெருமை எப்படி சொல்ல போற பாரு. கடைசியில உனக்கு இந்த நிலைமை தான்டா.
தலைக்கு தலைக்கு தேங்காய் எண்ணெய் போடுறாரு, தேங்காய் எண்ணெய் போடுறாரு தலைக்கு. பிபிடி கோல்டு.
டேய், அவன் யாரு?
அவன் மிஸ்டர் எச்சையலை.
ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ ஒரு நாய் நக்கனை இலை.
நான் நான்
ஆனா நாய், ஆனா நாய் நக்கல. டேய் டேய், எங்கடா ஓடி போறான்? எங்கடா ஓடி போறான்? நாட்டார் பக்கத்துல நாய் நக்கல ஓடி போறான்.
எச்ச இல்லைன்னு கேக்குறான்.
ஏய் இளவரசி, யார பார்த்து எச்சல கேக்குற?
ஏய் மூடுறா வாய. டேய், இப்பொழுது வந்து கூறுகின்றேன், இருவரும் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன கூற போகிறார்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
சூத்து கைவுமா? என்னப்பா
சூது கோவிம் என்று சொல்கிறார்.
சூது கவுமா?
அறிவு கட்ட முண்டமே, உனக்கு காது கேக்குதா இல்லையா? டேய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும்.
கவும் கவும் கவும்.
என்னது?
மடி மடி மடி.
மீண்டும் தர்மமே வெல்லும். டேய், இன்று தப்பித்து விடலாம், என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உங்கள் இருவருக்கும் தகுந்த தண்டனை. ஐ வரண்டா தச்சு பேசுறேன்.
கை நீட்டிய பேசுற இல்ல, கை நீட்டி பேசுற. கை நீட்டிய.
ஓடுறா ஓடி ஊரா முட்டு சேர ஓடிய காலையில அம்போகத்துல 700 ரூபாய் புடிச்சிருவாங்க.
ஏய், ஒரு ஒட்டச்சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்ன சொல்லிவிட்டு போகிறார்? தர்மத்தின் வாழ்வதலை சூது கவம் என்று சொல்லிவிட்டு போகிறார்.
சூத்து கைவமா? பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் வீட்டு தாலி அறுத்தா, அடா தாலி அறுத்த
உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும். நம்மதாலே விட மாட்டேன் இவளை. நேர வரும்போது அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். புறப்படு.
என் கணவர் என் நாட்டு மன்னன் நாளை காலை என் மகன் மதன்குமாரனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சூட்டி விற்பதாகவும், என் மகள் மகேஸ்வரிக்கு அவளுக்கும் பிறந்த நாள் விழாவும், இரண்டு விழாவும் நாளை வெள்ளிக்கிழமை ஒரே நிலையில் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதன் பிரகாரம் மணிமுடி சூட்டு விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் இதை விட என்ன சந்தோஷம்? நான் பெற்றெடுத்தால் தான் மகனா, பெற்றெடுக்கவில்லை என்றால் மகன் கிடையாது. வளர்ப்பு மகனாக இருந்தாலும் இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆள வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை. இருந்தாலும் இந்த சந்தோஷமான நேரத்திலே இந்த அரண்மனையிலே ஆடிப்பாடி மகிழ்ந்து சென்று விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும். காற்றில் ஆடும் மாலை. அப்பப்பப்பப்பப்பா. இந்த சந்தோஷமான நேரத்திலே இந்த அரண்மனையிலே ஆடிப்பாடி மகிழ்ந்து விட்டேனே தவிர ஆனா வேலைகளை கவனிக்காம விட்டு விட்டேனே. சரி சரி சரி, என் மகனும் பசியோடு இருப்பான், அவனுக்கு சென்று பால் கொடுப்பது வழக்கம். எங்கு போயிட்டு இருப்பான்?
அம்மா, ஆமா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா அம்மா, உன்னை பற்றி உன்னை அண்ணனை பற்றி தான் யோசனையாக இருக்கின்றேன்.
யோசனையா?
ஆமா,
அப்படி எங்களை பத்தி என்னம்மா யோசனை?
நாளை காலை உனக்கு பிறந்த நாள் விழாவும் உடைய அண்ணனுக்கு மறுபடியும் சூட்டு விழாவும் நடக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமாம்மா.
என்ன அதுக்கு தாண்டி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம விளையாட்டு பெண்ணாவே இருக்கு.
அப்படியா?
ம்.
சரிம்மா, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்துல என்ன?
பாலு அண்ணனுக்கு.
யாருக்கு நீங்களா கொடுக்க போறீங்க?
ஆமா.
இங்க பாருங்கம்மா, வேலையெல்லாம் செஞ்சு உங்களுடைய உடல் அயற்சியா இருக்கும்.
ம் ம்
அதனால அரண்மனைக்கு சென்று பஞ்ச படுத்து நீங்க உறங்குங்க. இன்று அண்ணனுக்கு பால் நான் கொடுக்குறேன்.
ஆஹா, அம்மா மீது எவ்வளவு ஒரு பரிதாப நிலை. சரி சரி சரி, நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன்.
ஆமாம்மா.
மறக்காம அண்ணனுக்கு கொடுத்துடு.
அப்படியாகட்டும்.
மறந்துடு பாரு, மறந்துடு பாரு.
இல்லம்மா, சரி, அண்ணனை தேடி கண்டுபிடித்து இந்த பாலை கொடுக்க வேண்டும்.
அண்ணனுக்கு பால்.
அண்ணா எங்கடா இருக்கீங்க?
நாளை தினம் இந்நாட்டு இளவரசர் மணிமுடி சூட்டு விழா நடக்கப் போகிறது. அந்த மணிமுடி சூட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி அவன் மகனுக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். இன்று மாறுதலாக அவன் தங்கை எடுத்துச் செல்கிறார். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்கப் போகிறேன். விஷத்தை நான் கலந்து பழிய அவள் மீது சுமத்துகிறேன்.
என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. அண்ணா
தங்கா என்னம்மா?
அண்ணா, ஆமா, உங்களை எங்கெல்லாம் தேடி பார்க்கறது?
தங்கா தங்கா நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரமா, என்னம்மா காரணம்?
எங்கடா போயிருந்தீங்க? அண்ணா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மறுபடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று தந்தை விழா ஏற்பாடு செய்திருக்கின்றார்.
உண்மைதான்.
அதனால இன்று மனமகிழ்ந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன்னா, ஆனதினமே யாருடைய கருத்துல நீங்க பால் எழுதுறீங்க?
என்ன பரிசும் அது? அன்னை கரத்தினால் பால் அருந்துவி.
இன்று மாற்று கருத்தை உன்னோட தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
தங்கா நீ ஏம்மா கொண்டு வந்த? அனுதினமா பால் கொடுப்பது யார்? அன்னை தானே. அப்படி இருக்கு என்றும் இல்லாமல் நீ ஏம்மா கொண்டு வந்த?
இங்க பாருங்கண்ணா, அப்படி இந்த தங்கச்சி பால் கொடுத்தா நீங்க குடிக்க மாட்டீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. நீ கொடுத்தால் என்ன, அன்னை கொடுத்தால் என்ன?
சரி, இறங்குங்க.
தங்கா பால் குடிக்க போறம்மா, குடிக்க போறம்மா.
குடினா
தங்கா பார்த்தாயா, நான் மறந்தே போய் விட்டம்மா.
என்னன்னா
நாளை மணிமுடி சுட்டு அந்த மகிழ்ச்சியால் காலையிலிருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா. அதனால நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்தேன். இங்கே இருமா, வந்துடுறேன்.
அப்படியாக சென்று வாருங்கள். சரி சரி, அண்ணன் வர வரைக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்கலாம்.
மகளே மகேஸ்வரி, நாடே விழாக்கோலா கூடியிருக்கிறது. விடுதலை அண்ணனுக்கு மணிமுடி சுட்டு விழா, உனக்கு பிறந்த நாள் விழா. தனிமையில் என்னமா செய்யற?
ஒன்று கிடையாதுப்பா, அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தேன்.
ஏற்பாடு பண்ணனா தானே
அண்ணன் காலையில குளிக்கலையா, பல் கூட தேய்க்கவில்லையா, குளிச்சுட்டு வந்து பிறகு இந்த பால் அருந்துறன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்காக இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படி என்றால் அந்த பாலை குடும்பம் குடிக்க போற.
ஆமா, இந்த பால் உங்களுக்கா?
ஆமாமா, தாக விட அதிகமா இருக்குமா?
இங்க பாருங்கப்பா, தர முடியாது.
சொல்வதை கேளுமா.
முடியாது,
பெற்றெடுத்த தந்தை கேட்கிறேன், பாலை கொடுக்க முடிய முடியாதா?
முடியாதுப்பா, முடியாது.
கொடுக்க முடியாது. நீ என்ன கொடுக்கிறது?
ஐயோ
விடுவா பால். மகளே மகேஸ்வரி,
அப்பா,
இந்த பாலை குடித்த உடனே நம்ம நெஞ்சமே வெளுத்து விடுவதற்காது.
குடித்த உடனே ஐயோ
மகேஸ்வரி, ஆ மகேஸ்வரி, ஆ ஆ மகேஸ்வரி, ஆ ஆ ஆ.
ஐயோ அப்பா, ஐயோ எழுதுங்க அப்பா, அப்பா என்னை பாருங்கள் தந்தையே.
அப்பா எழுதுங்கள் அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்கள் தந்தையே. அப்பா, விடிந்த வெள்ளிக்கிழமை எனக்கு மணி முடிச்சுட்டு விழா, எனக்கு பிறந்த நாள் விழா இந்த இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று விழா ஏற்பாடுகள் செய்தீர்களே அப்பா. உங்களே கண்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களே தந்தையே. இப்பொழுது எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே அப்பா. அப்பா, தண்ணீரை நெருப்பு என்று
உறவு
அண்ணா, தந்தை நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அண்ணா.
அம்மா அம்மா.
மகனே மதன்குமார், நம்மை விட்டு பிரிந்து விட்டாரடா உன் தந்தை. நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டாரே. இவரை பார்க்க முடியாதா? இவரோடு பேச முடியாதா? நீங்கள் இல்லாமல் இந்த நாட்டில் நாம் எப்படி ஐயா வாழ்வது? பட்டினத்தை பூவினத்தை பூச மஞ்சள் இழந்து நான் விதவை கோலத்தோடு நான் வெள்ளை சேலை அணிந்து நான் வீதியில நடந்து சென்றா என் நாட்டு மகாராணி என்று சொல்லுவார்களா? இளப்பாதி முன்னே வந்தா சென்ற காரியம் நிறைவேறாமல் நடந்து விட்டது என்று பல பேர் பேசுவார்களா? அந்த பேச்சுக்கு ஆளாகி விட்டேனே அத்தா. நீ உரைத்த வார்த்தைகளை ஒவ்வொன்றாக நினைக்கும் போதெல்லாம் நான் எதை நினைத்து வருத்தப்படுவது அத்தா. பட்டதற்கு பூவதற்கு பூத்து மஞ்சள் தாழதற்கு பட்டிருந்த மரமானது. பாவி ஒரு சுகம்தான், பாவி ஒரு சுகம்தான்.
ஒட்டதற்கு பூவதற்கு பூசும் மஞ்சள் தானதற்கு பத்து விட்ட மரமான பாவி ஒரு பெண்ணான பாவி ஒரு சுகம் காண.
ஒட்டதற்கு பூவதற்கு பூசு மஞ்சள் தானதற்கு பற்றி விட்ட மரமானே.
நான் பாடி ஒரு சுகம் காணனே.
கரந்த பட்டன குருமா கருகிய பொருள் வருமா?
கரந்தவதன பொருமா கருகிய பொருள் வருமா?
கரந்த பட்டன குருமா கருகிய பொருள் வருமா? உடைந்தது உருவாகுமா? வாழ்வில் உடைந்தது
உருவாகுமா? உடைந்தது உருவா. பொட்டதற்கு பூவதற்கு புது மஞ்சள் தானதற்கு பட்டு விட்ட மரமானே. பாடி ஒரு சுகம் காண நான் பாடி ஒரு சுகம் காண.
தேரோடு வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி, கண்ணீர் நீரோட விட்டாரடி, கண்ணீர் நீரோட விட்டாரடி.
பொட்டதற்கு பூவதற்கு புது மஞ்சள் தானதற்கு பட்டு விட்ட மரமானே. நான் பாடி அந்த சுகம் காணனே. நான் பாடி ஒரு சுகம் காணனே. நீரில கிணறான நிழலில மரமானே.
பொட்டதற்கு பூவதற்கு முகம் மஞ்சள் தானதற்கு பட்டு விட்ட மரமான பாதி என்ற சுகம் காண, பாதி என்ற சுகம் காண.